சட்ட மேதை அம்பேத்கருக்கு, பெண்ணுரிமை போராளி அம்பேத்கருக்கு,
பெண்ணுரிமை போராளி அம்பேத்கருக்கு,
தொழிலாளர்களின் போராளி அம்பேத்கருக்கு,
தொழிலாளர்களின் போராளி அம்பேத்கருக்கு,
சாதி மத பேதமின்றி,
சாதி மத பேதமின்றி
அரசியல் அமைப்பு சட்டத்தை
அரசியல் அமைப்பு சட்டத்தை
வழங்கிய அண்ணலுக்கு,
வழங்கிய அண்ணலுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
ஆயிலவாடி விடுதலை சிறுத்தைகள், ஆயிலவாடி விடுதலை சிறுத்தைகள்,
ஆயலவாடி விடுதலை சிறுத்தைகள்,
ஆயிலவாடி விடுதலை சிறுத்தைகள் சார்பில்
ஆயலவாடி விடுதலை சிறுத்தைகள் சார்பில்
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
பேரன்பு கொண்ட ஆயலவாடி கிராம பொதுமக்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, மாணவ செல்வங்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவார்ந்த வணக்கம். நம்மையெல்லாம் மனிதர்களாக தலைநிமிர செய்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர், பாபா சாஹிப் அம்பேத்கருடைய பிறந்த நாள் 134வது பிறந்தநாள் விழா ஆயலவாடி கிராமத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே ஒன்றை மாத்திரம் சொல்லிக் கொள்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கரை ஆயலவாடி ஆதி திராவிட மக்கள் தான் தூக்கி பிடித்து கொண்டாட வேண்டும் என்று இல்லை. நீங்கள் அப்படியே யாரும் நினைத்து விட வேண்டாம். அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது, அது ஒரு சமூகத்துக்கு மட்டுமா உருவாக்கினார் புரட்சியாளர் அம்பேத்கர், அனைவருக்குமா உருவாக்கிய சட்டம். எனவே மகாத்மா காந்தியை நீங்களாம் எப்படி பார்க்குறீங்களோ அதை விட ஒரு படி மேலா பார்க்கணும். மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு சுதந்திரத்திற்கு பாடுபட்டார், மறுக்கவில்லை, மாற்று கருத்து இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கரும் இந்தியாவின் சுதந்திரத்துக்கு பாடுபட்டார். அதை விட ஒரு படி மேலே சென்று இந்தியாவை இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற அரசியலமைப்பு சட்டம் அதை உருவாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். உலகத்தில் யாருக்கும் இல்லாத அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய, ஜனநாயக சட்டத்தை உருவாக்குற அறிவு புரட்சியாளர் அம்பேத்கர் தவிர்த்து வேறு எவருக்கும் இல்லை இந்தியாவில். வேறு எவருக்கும். பல நூறு நாட்கள் கண் விழித்து ஒரு அறிவாற்றல் மூலமாக அவர் பட்ட அடக்குமுறைகள் எல்லாம் அனுபவத்தின் வாயிலாக அரசியல் உருவாக்கி. எனவே புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு குறிப்பிட்ட சமூக மட்டும் சொந்தம் என்று யாரும் நினைத்து விட வேண்டாம். புரட்சியாளர் அம்பேத்கர் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற அனைத்து சமூகத்திற்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் சொந்தக்காரர். இப்போ வல்லம் கிராமத்தில் வல்லத்துடைய ஊராட்சி மன்ற சம்பத் நாயுடு ஒரு 10